ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கஸ்டமர் வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு எனக்கு ஒரு அழகான ஒரு பாவாடை சட்டை தைச்சி கொடுங்கன்னு. இப்போ வந்து நம்ம வந்து லைனிங்கு, அப்புறம் வந்து மெயின் ரெண்டு மூணு ஜாக்கெட் பிட்டு, அதில் ஒரு ஜாஸ்மின் கிளாத்து, அப்புறம் வந்து அதுக்கும் தேவையான லைனிங், பாவாடைக்கு சட்டைக்கும் தேவையான லைனிங்கு, அப்புறம் பாவாடைக்கு சட்டைக்கும் ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து அளவு பாவாடை சட்டையும் கொடுத்துருக்காங்க. இப்போ அது நம்ம ஹைட்டு எல்லாமே எடுத்து நம்ம எவ்வளோ எப்படி மார்க் பண்ணி எப்படி இதை கட் பண்ணி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து பாவாடையோட மேலே இருக்கிற அந்த சின்ன பார்டர் வந்து நம்ம கைக்கு பஃப்க்கு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த பெரிய பார்டர் பக்கம் இருக்கிறத மட்டும் நம்ம வந்து ஒரு துணியை ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். ஹைட்டை முதல்ல வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து ரெண்டாக வெட்டி எடுத்து மொத்தம் நாலு பீஸாக எடுத்துக்கிறோம். ரெண்டு ரெண்டு கலரில், இந்த கலரில் வந்து ஆரஞ்சு கலரில் ரெண்டு, அப்புறம் வந்து இந்த பச்சை கலரில் ரெண்டு. நமக்கு வேறு வேறு கலர் கொடுத்துருக்காங்க, ஆனால் டிசைன் மட்டும் அதே டிசைனு, ஆனால் கலர் மட்டும் வேறு. அப்போ வந்து அதை வந்து நம்ம எப்படி கான்ட்ராஸ்ட்டாக பண்ணலான்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தேவையான லைனிங்கு நம்மளோட பாடிக்கு ஏற்ற அந்த பாவாடைக்கு ஏற்ற உயரத்துக்கு நம்ம அதையும் வெட்டி எடுத்துக்கிட்டோம். நாலு பீஸாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து கரெக்டாக லைனிங்கும் எடுத்துக்கிட்டோம். நம்மளோட பாவாடையோட மெயின் பீஸையும் எடுத்து நம்ம வெட்டி எடுத்து ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நம்மளோட பாடி பாவாடைன்றனால பாடியோட உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பாடி உயரம் வந்து நமக்கு பாடி உயரம், பாடி சுற்று, அப்புறம் வந்து ஆம்கோல் ரவுண்டு எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து நம்மளோட பாடி சுற்று எடுத்து நமக்கு வந்து ஆறே முக்கால் வருது. இந்த ஆறே முக்காவை நாலு துணியாக இருக்குது. அதில் இருந்தால் நாலு பாகத்துக்கு ஆறே முக்கால் வச்சுருக்கோம். ஒரு நாலு துணி இருக்குது, நாலு துணிக்கும் ஆறே முக்கால் வருது. இப்போ வந்து நம்மளோட பாடி சு உயரம் அது எவ்வளோ இருக்குதுன்னு பதினோரு இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து ஒரு அரை அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நம்ம எல்லாத்துக்குமே இதில் தையலுக்கு சேர்த்துக்கிறோம். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்குன்னு தனியாக சேர்க்க தேவையில்ல. நம்ம வந்து மார்க்கிங்லேயே நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நம்மளோட கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. நம்ம பாவாடை சட்டையை பார்த்தாலே தெரிஞ்சிடும். நம்ம உள்ளே போடுறதுன்றனால மேலே சட்டைன்றனால நமக்கு ரெண்டரை இன்ச்சு தான் வைக்கணும். அப்போ தான் வந்து உள்ளே கவர் ஆகும். மேலே சட்டை போட்டால் பிள்ளைங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம ஷோல்ட்ரு ஒரு மூணு இன்ச்சு, அப்புறம் வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்மளோட பாவாடையோட சட்டையை எடுத்து அந்த உயரத்தை அந்த பாடி பாவாடையை எடுத்து நம்ம வந்து அதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அஞ்சு இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அதை இறக்கி கொஞ்சம் வரைஞ்சி நம்ம கரெக்டாக அஞ்சு இன்ச்சு வர மாதிரி இதை வந்து நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சி எடுத்துக்கலாம். முதல்ல வந்து நம்மளோட ஷோல்டருக்கு தையலுக்கு பிடிக்கிறதுக்காண்டி நம்ம விட்டுட்டு இப்போ பார்க்கணும் எவ்வளோ இருக்குன்னு. அஞ்சரை இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வருதான்னு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து அந்த அஞ்சு இன்ச்சை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மார்க் மார்க் பண்ணிக்கிட்டோம். பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்மளோட மெயின் கரெக்டான அளவில் ஒரு மார்க்கிங்கும், எக்ஸ்ட்ரா தையலுக்குன்னு விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மார்க்கிங் விட்டு நம்ம வந்து ஸ்கேலை வச்சு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா முன்னாடி வந்து நம்ம டாட்லாம் பிடிக்கிறதுனால ஷேப்லாம் எடுக்க தேவையில்ல. அப்போ முன் கழுத்து பின் கழுத்து ரெண்டு எடுத்து ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாம். பின் கழுத்து வந்து மூணு, முன் கழுத்து வந்து நாலரை இப்படி வச்சுக்கலாம். அப்போ வந்து நம்ம தையலுக்கும் இதில் சேர்த்துருக்கோம். அதனால் தனியாக தையலுக்கு சேர்க்க தேவையில்ல, கரெக்டாக இருக்கும். முன் கழுத்து வந்து நாலரை, பின் கழுத்து வந்து மூணு. நல்லா நான் வச்சுக்கோங்க. உங்கள் அளவு பாவாடை சட்டையில் எவ்வளோ இருக்கோ நீங்கள் அதை மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வந்து அளவு எடுத்து நம்ம இப்போ வந்து பின் கழுத்துலேருந்து வெட்ட ஆரம்பிச்சிடலாம். முதல்ல எடுத்தோடனே நம்ம பின் கழுத்தை தான் வெட்டணும். முன் கழுத்தை வெட்டினீங்கன்னா அது ரொம்ப பெரிய கழுத்துன்றனால அப்புறம் நமக்கு ரொம்ப பெருசாகிடும். அதனால் வந்து பின் கழுத்துலேருந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்துக்கிட்டு நம்ம தையலுக்குன்னு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பார்த்திங்கன்னா, அங்கே ஒரு அர்க்காத்து போட்டுக்கலாம். அப்போ வந்து நம்ம தைக்க போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்மளோட முன்னாடி வந்து இந்த முன் கழுத்தை மட்டும் தனியாக எடுத்து அதையும் வெட்டி எடுத்துக்கிறோம். முன் கழுத்து எல்லாமே நமக்கு ரவுண்டு தான், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பின் கழுத்தில் வந்து நம்ம வந்து இந்த பின்னாடி வந்து ஓப்பன் இல்லாமல் இருக்குல்ல பின் பார்ட்டில், அந்த பின் பார்ட்டில் ஒரு நம்ம ஒரு ஓப்பன் எடுத்துக்கலாம். கரெக்டாக சென்டரில் மடிக்க போட்டு அப்படியே ரெண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு எப்படி ப்ளவுஸ் பிட்டுக்கு வி பட்டி எடுப்போமோ அந்த மாதிரி வச்சு அடிச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து இதையும் நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்கிட்டோம். நம்மளோட பாவாடையோட கட்டிங் இவ்வளோ தான். இப்போ வந்து நம்ம வந்து கழுத்துக்கு வந்து கழுத்துக்கும் அந்த ஆம்கோலுக்கும் கிராஸ் பீஸ் கொடுத்து அடித்து திருப்பிக்கலாம். அதுக்கு வந்து கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம தைக்கலாம். இப்போ தைக்கிறது நம்ம வந்து கிராஸ் பீஸை முதல்ல எடுத்தோன்னே ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம வந்து அந்த மெயின் பாடி பாடி பீஸ் எடுத்து அதுக்கு மேலே வந்து இந்த கிராஸ் பீஸை வச்சு ஒரு அரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கோம்ல, அந்த அரை இன்ச்சு விட்டு நம்ம இப்படியே வச்சு தைச்சிக்கிட்டே வரலாம். இப்படியே எல்லா பக்கமும் நம்ம வந்து முன் கழுத்து, பின் கழுத்து, அப்புறம் வந்து ஆம்கோல் எல்லாமே நம்ம வெட்டி எடுத்து அந்த தச்சு எடுத்துக்கிட்டோம். அப்போ வந்து நம்ம வந்து அர்க்காத்து போட்டுக்கலாம். அர்க்காத்து போட்டுக்கிட்டாக்கா நம்ம திரும்பும் போது வந்து சுருக்கம் இல்லாமல் திரும்பும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த பிசுரை வந்து உள்ளே போகிற மாதிரி கவர் பண்ணி தச்சுக்கிட்டோம். பிசுறு ரவை கூட வெளில தெரியாது, ஏன்னா நம்ம அர்க்காத்து அப்படி தான் போட்டிருக்கோம். அந்த மாதிரி போட்டும் போது நமக்கு வந்து பிசுறு வெளில தெரியவே தெரியாது, நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். ரொம்ப நீட் ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம். கையோட கையோட பிசுரெல்லாம் இருந்தால் வெட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வந்து ஆம்கோல், முன்கழுத்து, பின் கழுத்து எல்லாமே நம்ம இந்த மாதிரி மூடி தைச்சிக்கலாம். இந்த மாதிரி கஸ்டமர் வந்து கேட்கும் போது நமக்கு இந்த மாதிரி மறுக்காமல் அதையும் வாங்கி தைங்க. இப்போ வந்து நம்ம வந்து முன்னாடி வந்து அந்த டாட் பிடிச்சிக்கலாம். அப்போ வந்து ரெண்டு டாக்டரும் டாட்டும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி நம்ம வச்சு மார்க் பண்ணி தைச்சிக்கலாம். டாட்டு வந்து நம்ம கணிப்பு தான், அந்த ஜஸ்ட்டுக்கு கீழே நம்ம வந்து முடிகிற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து பிசுரெல்லாம் நம்ம வெட்டிக்கிறோம். வெட்டிக்கிட்டு இப்போ வந்து நம்மளோட ப்ளவுஸுக்கு எப்படி வி பட்டி அடிப்போமோ அதே மாதிரி வந்து இப்போ முதல்ல வந்து நம்ம கொக்கி பட்டி அடிச்சுக்கலாம். கொக்கி பட்டிக்கு நம்ம வந்து பீஸை வந்து ரெண்டாக மடித்து வச்சுருக்கோம். ரெண்டாக மடித்து வச்சு இந்த கழுத்துக்கிட்ட மடித்து விட்றதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டு நம்ம வந்து இப்போ ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். மேலே வந்து ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அமுக்கு தையல் போட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து அப்படியே நம்ம வந்து மூடி அப்படியே நம்ம வி நம்ம கொக்கி பட்டிக்கு எப்படி தைப்போமோ அதே தான் சேமு. இப்போ வந்து நம்ம வந்து அதை அப்படியே இப்போ க்ளோஸ் பண்ணி தைச்சிக்கலாம். இப்படி தைக்கும் போது வந்து ஒரு நல்ல நீட் ஃபினிஷிங் இருக்கும். கழுத்து எல்லாமே நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து அடிக்கும் போது நல்லாயிருக்கும். உருட்டி அடிக்கிறதோட நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து அடிக்கும் போது நல்ல ஃபினிஷிங் கிடைக்கிது. இப்போ வந்து நம்ம வி பெட்டி அடிச்சுக்கலாம். வி பெட்டிக்கு ஒத்த பெட்டையில் நல்லா ஒரு நாலு இன்ச்சுக்கு துணி எடுத்து நம்ம வச்சுருக்கோம். வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம அதை வந்து ராங் சைடில் வச்சு தைச்சி எடுத்துக்கிறோம். தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். மேலே கழுத்துக்கிட்ட ஒரு அரை அரை இன்ச்சு தையலுக்கும் விட்டுக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து கழுத்தை வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து அடிச்சிட்டோம். இப்போ அடித்து நம்ம வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி மூடி தைச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் பின்னாடி வந்து கொக்கியோலலாம் வந்து அந்த நூலோ தான் கட்ட போகிறோம், அதனால் வந்து தேவையில்லை. இப்போ வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து சமமாக வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு தையல் போட்டு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமுமே இதே மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். பிசுறு ரொம்ப முக்கியம், பிசுறை கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ அவ்வளோதான், எல்லாம் முடிச்சுட்டோம். இப்போ கொ கொக்கி பெட்டி எடுத்து அந்த ரெண்டுத்தையும் நம்ம வந்து கரெக்டாக வச்சு இந்த க்ளோஸ் பண்ணுற மாதிரி தைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம கொக்கி மூடும் போது இப்படி தான் மூடுவோம், அந்த மாதிரி நம்ம வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி அதை தைச்சி எடுத்துக்குங்க. இப்போ வந்து நம்ம அதையும் தைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்மளோட பாடி பாவாடை பீஸ் எடுத்துக்கலாம். பாவாடை பீஸ் எடுத்துக்கிட்டு லைனிங்கு அந்த இதையும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ லைனிங் வந்து நம்ம குறுக்கால தானே வெட்டி வெட்டி வச்சு அந்த மெயின் பீஸ் வந்து குறுக்கால தானே வெட்டி வெட்டி வச்சுருக்கோம். இப்போ அது வந்து நம்ம எல்லாத்தையும் கலர் கலராக காம்பினேஷன் காம்பினேஷன் நம்ம வந்து ஒரு ஆரஞ்சு கலரு, ஒரு வந்து பச்சை கலர் இப்படி வச்சு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நம்ம தைக்கும் போது வந்து நமக்கு கலர் வந்து வேறு வேறுன்னு வேறு வேறையாக இருக்கான டிசைன் மட்டும் இது, ஆனால் வந்து கலர் மட்டும் வேறு வேறையாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி நம்ம வச்சு ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே நம்ம வந்து எல்லா கலரையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு கலர் வருது. அந்த பச்சை கலரு மாறி மாறி பச்சை ஒன்று ஆரஞ்சு ஒன்று, பச்சை ஒன்று ஆரஞ்சு ஒன்று இப்படி வச்சு தைக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி சொல்கிறோம். இந்த மாதிரி தைங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி டிசைன் எப்படி இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸ் ப்ளவுஸ் பிட்டு வீ வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் அதை மாதிரி சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த குழந்த வந்து ஒரு அஞ்சாவது படிக்கிற புள்ள கரெக்டாக இருக்கும். அந்த நம்ம வந்து அதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்மளோட பாடி பீஸு மேலே வச்சு நம்ம வந்து இந்த மடி மடிப்பு வச்சுக்கலாம், சுருக்கம் வச்சுக்கலாம். கரெக்டாக நம்ம வந்து மடி எவ்வளோ துணி இருக்கோ அது எடுத்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு பக்கம் வந்து நம்மளோட பாடி பீஸில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே நம்ம எடுத்து சுருக்கம் வச்சுக்கலாம். சுருக்கம் அப்படியே மடிப்பு மடிப்பாக கரெக்டாக அந்த ஆரஞ்சு கலர் வந்து கரெக்டாக சென்டரில் முடிகிற மாதிரி ரெண்டு கலருக்கும் அப்படியே மாறி மாறி முடிகிற மாதிரி வச்சுக்கலாம். அது நம்ம சாய்ஸ் தான், நம்ம எப்படி வேணாலும் இன்னும் கூட சின்னதாக கட் பண்ணி நம்ம பண்ணாலும் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணும் நம்ம பண்ணி நம்ம இந்த மாதிரி சுருக்கம் வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி சுருக்கம் வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே ம மடிப்பு அடுக்கடுக்கு அடுக்காக ஒரே மாதிரி வச்சுக்கிங்க. மடிப்பு மட்டும் த வேறு வேறு மாதிரி இல்லாமல் இப்போ ஸ்டார்டிங்கில் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கே லாஸ்ட் வரைக்கும் நம்ம வச்சு தச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்மளோட லைனிங் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் தான் நம்ம லைனிங் வச்சு அடிக்கிறோம். கலர் கலராக வருது பாருங்களா, மாறி மாறி அந்த மாதிரி தைச்சிக்கலாம். இப்போ வந்து லைனிங் வந்து நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அந்த கரைப்பகுதி கரைப்பகுதி சேர்த்து வச்சு தச்சு எடுத்துக்கலாம். ஸ்ட்ரைட்டாக கீழே வரைக்கும் தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரியே நம்ம வந்து ரெண்டு தையல் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ வந்து கீழே வந்து நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இப்போயே மடித்து தைச்சிக்கலாம். கீழே கீழே வந்து இந்த பிசுறு இருக்குல்ல, அது ரெண்டு கவ மடிப்பு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அரை இன்ச்சு, அப்புறம் ஒரு ஒரு இன்ச்சு அப்படி வச்சு மடித்து தைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம அதெல்லாம் படிச்சுக்கிட்டாக்கா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ எடுத்துக்கிட்டு இதை வந்து மெயின் மெயின் துணி நம்ம பாவாடை சட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட வைக்கிறதுக்கு முதல்ல சுருக்கம் வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல இப்போயே சுருக்கம் வச்சுக்கலாம். ஏன்னா அதில் கொண்டு வைக்கும் போது கொஞ்சம் சிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தேவைன்னா நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னா அதை இப்போ பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஓரளவுக்கு மடிப்பு மடிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து அடுக்கடுக்காக எடுத்து வச்சுக்கிட்டோம். இல்லை பெரிய பெரிய ஃபில்ட்டாகவே வச்சுக்கிட்டோம். இப்போ வச்சுக்கிட்டு கரெக்டாக சமமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு ஒரே ஒரு சின்னதாக இருந்ததுன்னா ஒரே ஒரு மடிப்பை பிரித்து விட்டால் கரெக்டாக வந்துடும். அப்படி பெருசாக இருந்ததுன்னா நம்ம வந்து இன்னும் ஒரு டக்கு அடிச்சுக்கலாம், இன்னும் ஒரு மடிப்பு வச்சு தைச்சிக்கலாம். அவ்வளோதான். நமக்கு இந்த மாதிரி தைச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா லைனிங் அந்த மெயின் பாடி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டுத்துக்கும் நடுவில் வர மாதிரி. இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து பாடி பீஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம இது தைச்சிக்கலாம். இந்த மாதிரி தைக்கும் போது வந்துட்டு கொஞ்சம் நல்லா நீட் ஃபினிஷிங்கில் தைக்கலாம். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி தைக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கோம்ல, நம்ம அந்த அரை இன்ச்சிலே நம்ம வச்சு அப்படியே தைச்சிக்கலாம். முதலே சுருக்கம் வைக்கிறதுனால இதில் சுருக்கம் வைக்க தேவையில்ல. நம்ம வந்து மெயின்லேயே மெயின் துணியிலே நம்ம வந்து மெயின் ப்ளவுஸ் பீட் இருக்குல்ல, அதுலேயே நம்ம வந்து தைச்சி முடிச்சிட்டோம். நம்ம வந்து அந்த பாடி பீஸோடு வச்சு சுருக்கம் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது வைக்கும் போது வந்து நம்ம அந்த ஏற்கனவே சுருக்கம் வச்சுட்டு தைக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக அந்த ஈவனாக எடுத்து எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் சிக்கிக்காமல் எடுத்து எடுத்து விட்டுட்டு நம்ம வச்சு அப்படியே மடிப்பு வச்சு தைச்சிக்கிட்டே வரலாம். அந்த ம மடிப்பு உள்ள மேலேயே அப்படியே வச்சு தைச்சிக்கிட்டே வரலாம். இப்போ கரெக்டாக வந்துடுச்சு பார்த்தீங்களா. அப்போ வச்சுட்டு இப்போ நம்ம கவர் எடுத்து விடும் போது பிசுறு உள்ளே போயிடும். உள்ள குழந்தைங்கன்ற மாதிரிலாம் குத்தும். அதனால வந்து பிள்ளைங்க போட மாட்டாங்க. அதனால் வந்து இப்படி பண்ணும்போது வந்து குத்துறவும் செய்யாது, நல்லாவும் இருக்கும், நீட் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம், அதை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். தைச்சி முடிச்சுட்டு இப்போ சைடு ஒரு பக்கம் மட்டும் ஜாயின் பண்ணாமல் இருக்கிற சைடு இப்போ அந்த ஒரு பக்கத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்ட்லேருந்து பாடி சுற்றெல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக தைச்சிக்கலாம். கீழே வரும்போது வந்துட்டு நம்ம வந்து தனித்தனியாக எடுத்துடணும். லைனிங் தனியாக போயிடணும், மெயின் தனி மெயின் துணி தனியாக போயிடணும். இப்படி பண்ணும்போது வந்துட்டு கீழே டக் அடிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டக் அடிக்கிற வேலை இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரெண்டு துணி ஒன்றா வச்சு நம்ம நாலு பீஸையும் ஒன்றா வச்சு தைச்சிக்கிட்டே போயிடலாம். நமக்கு டக் அடிக்கிற வேலை இருக்கிறதுனால நம்ம தனித்தனியாக தைச்சிக்கலாம். முதல்ல வந்து மே கீழே இருக்கிற மெயின் ஜாக்கெட் பீஸை வச்சு தனியாக தைச்சிக்கலாம். அப்புறம் மேலே இருக்கிற லைனிங்கை தனியாக தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தைச்சிக்கிட்டே வரோம், கீழே வரைக்கும் அப்படியே தைச்சிக்கலாம். தைச்சிக்கிட்டு இப்போ வந்து கீழே அந்த பிசுறாக இருக்குது பார்த்தீங்களா, ஜாக்கெட்டுன்றதெல்லாம் பிசுறு பிசுறாக வரும். அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டுட்டு இப்போ வந்து அதையும் ஒரு மடிப்பு, ஒரே ஒரு மடிப்பு இன்னும் ஒரு தையல் போட்டுக்கிட்டாக்கா நமக்கு வந்து பிசுறு வந்து நிறையா வெளியில் வராமல் இருக்கும். ஓவர்லாக் மிஷின் இருந்தால் ஓவர்லாக் போட்டுக்குங்க. ஓவர்லாக் மிஷின் இல்லாதவங்க இந்த மாதிரி தைச்சிக்கலாம். அப்படியே ஒரு மூடி தைச்சிக்கலாம், அவ்வளோதான்.
அப்படியே ஒரு ஒரே ஒரு மடிப்பு மடித்தாலே போதும், அதுவே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இந்த ரெண்டாவது தையல் வரும்போது நம்ம வந்து லைனிங்கை தைச்சிக்கலாம். அது மெயின் துணியை உள்ளே தள்ளிட்டு இப்போ லைனிங்கை தைச்சிக்கலாம். இப்போ இதை எடுத்து உள்ளே தள்ளிடுறோம். உள்ளே தள்ளிட்டு இப்போ இந்த மாதிரி லைனிங் மேலே தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பாவாடை சட்டை கவுனு எதுவாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி தையல் போடும் போது வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அதுமாரி லைனிங் வந்து கம்மியாக விடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த இந்த ஐடியா வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லைனிங் நிறையா விட்றவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். லைனிங் கம்மியாக விட்றவங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. நமக்கு அது மாதிரி டக் அடிக்கும் போதும் வந்துட்டு டக் அடிக்கணும்னு இருக்கும் போது வந்து இந்த மாதிரி பண்ணும்போது டக்கும் அடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். நம்ம எல்லா இடத்துலையும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கலாம் இதே மாதிரியே. இப்போ நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ வந்து கீழே வந்து டக் அடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அவ்வளோதான், நம்ம கடைசி ஃபினிஷிங்க்கு வந்துட்டோம். கீழே வந்து டக் அடிச்சுக்கலாம். இப்போ டக்கு வந்து நம்ம ஒரு அஞ்சு இன்ச்சு விட்டோமா எக்ஸ்ட்ரா, அந்த அஞ்சு இன்ச்சை நம்ம டக் அடிச்சுக்கலாம். ரெண்டரை ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சு முடிச்சு அப்படியே டக் அடிச்சுக்கிட்டே வரலாம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம அப்படியே டக் அடிச்சுக்கிட்டே போக வேண்டியதுதான். வேறு ஒன்றுமே இதில் வேலையே இல்லை. இவ்வளோ தான் நம்மளோட ஈஸியாக நம்ம வந்து வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற ப்ளவுஸ் பிட்டை வச்சு நம்ம ஈஸியாக அதை குழந்தைங்களுக்கு அழகாக பாவாடை சட்டை தைச்சி கொடுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம லைனிங்லேயும் அந்த மாதிரி லைனிங் வந்து நம்ம அப்படியே மூடி தைச்சிடலாம், அப்படியே மடித்து தைச்சிடலாம். நம்ம கஸ்டமர் தேவைப்படும் போது அவங்க ஈஸியாக பிரித்து விட்டுக்குவாங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.